உங்களுக்கு தான் திரள் நிதியில கொட்டு கொட்டுன்னு கொட்டுதேப்பா. திரள் நிதி திருடுறவங்க தானே நீங்க.
இந்தியாவில கொரோனா வந்துச்சுல்ல, அப்போ ஐயா மோடி அழைப்பு கொடுத்து உலகம் முழுமைக்கும் வாழக்கூடிய இந்தியர்கள் இந்த கொரோனால இருந்து இந்தியாவை காப்பாத்த நிதி கொடுங்கள் அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆமா, Crowd funding.
தமிழ்நாட்டுல வெள்ளம் வந்தோடனே தமிழ்நாடு முதலமைச்சர் உலக தமிழர்களே எனக்கு நிதி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆமா ஆமா, சிஎம் ஃபண்டுக்கு அது கிரவுட் ஃபண்டிங்கு.
கிரௌடுன்னா என்ன?
கிரவுடுனா கூட்டம்.
திரண்டு நிக்கிறது.
ஆமா, திரண்டு நிக்கிற கூட்டம்.
ஃபண்டுன்னா அதுக்கு பேர் என்ன?
ஃபண்டுனா நிதி.
திரள் நிதி.
இதுதான் திரள் நிதியா?
கிரவுட் ஃபண்டிங்னு பிஎம் சிஎம்லாம் வாங்கினா அது சரி. நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆதரவாளர்கள்ட்ட, தமிழ் தேசிய ஆதரவாளர்கள்ட்ட, தமிழர்கள்ட்ட நிதி வாங்கினா அது திரள் நிதி, திருடர்களாம். உங்களை மாதிரி அது அனில் அகர்வால்கிட்ட, அதானி கிட்ட, அம்பானி கிட்ட, இல்ல இந்த எலெக்ஷன் பாண்டு மூலியமா கார்பரேட் கம்பெனிகள்ட்ட நாம் தமிழர் கட்சி நிதி வாங்கினா அது நீங்க திருட்டுத்தனம். ஏன்னா கார்பரேட்டை எதுக்குறேன்னு சொல்றீங்க, கார்பரேட் அரசு எதுக்குன்னு சொல்றீங்க, தற்சார்பு பொருளாதார கொள்கைன்னு சொல்றீங்க. இப்படி கார்பரேட் முதலாளிகள்ட்ட போய் நாம் தமிழர் கட்சி திமுக மாதிரி, அதிமுக மாதிரி, இல்ல பிஜேபி மாதிரி இல்ல எலெக்ஷன் பாண்ட்ல வாங்குறீங்களே அப்படின்னு சொன்னா அது தப்பு. அப்படி எலெக்ஷன் பாண்ட்ல நாம் தமிழர் கட்சி காசு வாங்கியிருக்கா? ஏதாவது கார்பரேட் முதலாளிகள்ட்ட காசு வாங்கியிருக்கா? எலெக்ஷன் வந்துட்டா விருப்ப மனுக்கள் சொல்லி 234 தொகுதியில் தான் போட்டி போட முடியும்.
ம்,
ஆனா 10,000 விருப்ப மனு வரும். ஒரு விருப்ப மனுக்கு 10,000 ரூபா, 5,000 ரூபா, 25,000 ரூபான்னு வைப்பாங்க.
ஆமா.
தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் நிதி கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் திமுக வாங்குது. திமுக உங்களுக்கு தெரியும், பணக்கார கட்சின்னு தெரியும்.
ம்.
அதிமுகவும் பணம் படைத்த கட்சி தான். காங்கிரஸ், பாஜக எல்லா கட்சிகளுமே வாங்குது. அப்படி நாம் தமிழ் என்னைக்காவது விருப்ப மனுக்களுக்கு காசு, தேர்தலில் போட்டி போடக்கூடிய வேட்பாளர்கள்ட்ட நாம் தமிழ் காசு கேட்டிருக்கு அப்படின்னு செய்தி இருக்கா? கிடையாது. நாட்டுக்கு இளைஞர் அரசியல் வரணும்னு சொன்னீங்க, வந்தாச்சு. படிச்சவங்க வரணும்னு சொன்னீங்க, வந்திருக்கிறோம். நல்லவங்க வரணும்னு சொன்னீங்க, வந்திருக்கிறோம். அப்போ இந்த நாட்டை மாற்றுவதற்கு தமிழ் தேசிய ஆதரவாளர்கள்ட்ட நாம் தமிழர் கட்சி நிதி கேட்கிறது, இதுல என்ன தப்பு இருக்கு?